வணக்கம் அன்பு மக்களே, இதுதான் எங்கள் வீட்டு கிச்சன். இது எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாதனால இந்த கிச்சன் படு மோசமாக இருக்கும். ஏன்னா இதை நான் தான் ஹேண்டில் பண்ணேன். அதனால் அது அது அங்கங்கே கிடக்கும். இதெல்லாம் இப்போ இந்த மாதிரி எடுத்து வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இதை ரெடி பண்ண போகிறாங்களாம். நானும் ஹெல்ப் பண்ணேன் இப்போ.
ஆமாம், கிச்சனை அழுக்கா ஆக்கினவங்க தான் ரெடி பண்ணணும், ஒரு உதவி செய்யணும்.
ஏய், ஆண்கள் வந்து உதவி செய்யணும்னா வேலை செஞ்சு அப்படியே போட்டு போயிடுவோம்.
இந்த பாருங்க, இங்கே தான் சார்ஜர் போடுவார், இங்கே தான் எல்லாமே பண்ணுவார்.
சரி, இந்த இடத்த கொஞ்சம் அப்படியே நீங்கள் ஒரு லுக் விட்டுக்கோங்க. எப்படி இதெல்லாம் க்ளோரி அழகாக தான் அடுக்கி வச்சிருந்துச்சு.
லுக் விட்டுக்கோ.
நான் தான் எல்லாத்தையும் கழிச்சிட்டேன்.
எல்லாரும் ஹெல்த் எப்படி இருக்கு, ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க.
ஹெல்த் அப்டேட் கொடுக்குறேன். இப்போதைக்கு ஒரே அப்டேட் தான், இன்னும் எதுவும் சேஞ்ச் ஆகலை. சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கொடுக்குறேன். கிச்சன் தான் அங்கங்கே கன்றாவே சேஞ்ச் ஆச்சு. இதெல்லாம் பொருள் இருக்குது. சில இதெல்லாம் காபி தூள், டீ தூள்லாம் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்குது. ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் பண்ணணும், ரெடி பண்ணணும், மாற்றணும். பாத்திரம் அப்புறம் பாத்திரம்லாம் எப்படி போட்டு வச்சுருக்கிறேன்.
எதுக்கு பாப்பம்மா ரெண்டு பீலர் எடுத்து போட்டிருக்கீங்க? ரெண்டு பீலர் எதுக்கு?
ரெண்டு பில்லர் இருந்தது எடுத்து போட்டு வச்சுட்டேன்.
இதோ
இதெல்லாம் நாங்கள் சார்ஜ் போகிற இடமா யூஸ் பண்ணுறேன்.
அதான் ஃபுல்லாக சார்ஜஸ் தான் போட்டுட்டு வச்சுட்டு இருக்கிறாரு சார்.
இந்த எடுத்துடுறேன். சரி, இப்போ நாங்கள் போய் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
ரெண்டு இந்த தீமுமா மொட்டை மொட்டை அந்த தீம்.
அப்படியா?
ம் வழி குதிரை யானை இதெல்லாம்
ம்,
ஒட்டிடலாமா?
ஒட்டுங்க ஒட்டுங்க.
இது வாங்கி ஒரு டூ இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. அதனால் கம்மெல்லாம் போயிடுச்சு. இப்போதைக்கு ஒட்டியிருக்கு. அப்புறமா நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு இந்த நாலு இடத்துல மட்டும் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கணும். இப்போதைக்கு ஒட்டியிருக்கு. எவ்வளோ நாள் தாங்கும்னு தெரில. ஒரு வேளை அப்புறமா ஹீட்டாக ஹீட்டாக ஓட்டிக்கலாம், சொல்ல முடியாது.
கரண்ட் இல்லை.
பார்ப்போம்.
நேற்று நைட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சாச்சு. சூப்பராகவே காஞ்சிச்சு, பார்த்துருப்பீங்க. இந்த கரண்ட் அடுப்பு மட்டும் இப்போ எடுத்துகிட்டு சாப்பாடு வடித்தேன். அப்புறமா சுண்டல் அவிச்சேன். அதுக்கு அடுத்தது வேறு என்ன பண்ணேன், எனக்கு இன்றைக்கி வந்து கிச்சன் மேலே வந்து செட் பண்ணனால எதுவுமே இன்னும் குழம்பெல்லாம் செய்யலை. அதுக்கப்புறமா தான் நான் செய்யணும். என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து சளி ரொம்ப அதிகமாக இருக்கனால நல்லா சுடு கஞ்சி ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுட்டு, லெமன் ஊறுகாய் சூப்பராக இருக்கும், அதை வச்சு சாப்பிட்டுட்டு இப்போ வந்துட்டு சரி இதை செட் பண்ணிடலாம், க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். கரண்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் பேசிகிட்டு இருக்கும்போதே. கரண்ட்டே இருக்க மாட்டேங்குங்க எங்கள் வீட்டில். ம் தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. டைல்ஸ்லேருந்து எல்லாமே செம்ம சூப்பராக கழுவி எடுத்துட்டோம். இன்னும் அரேஞ்ச் பண்ணணும், பார்க்கலாம் அரேஞ்ச் பண்ணுறத.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate.
இந்த சுவிட்ச் போர்டு வச்சதுனால Case ஸ்டவ்வுக்கும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது.
Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it.
அதனால் என்ன பண்ண போறேன்னா, இந்த சுவிட்ச் போர்டே நான் மறைச்சிட போகிறேன். இதை வந்து use பண்ணே தேவையில்லை அதனால்.
I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast, I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fake.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து நான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் வச்சு பார்த்தேன், எனக்கு செட் ஆகுதா இல்லையான்ட்டு பார்த்துட்டு திரும்ப சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப பயங்கரமாக குண்டாயிட்டேன். அதனால தான் ஃபேஸ் எல்லாம் காட்டாமல் நம்ம வீடியோ வந்து போட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் ஃபேஸ் காட்டுறோம்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். ஏன்னா சுத்தமாகவே முடியல, பயங்கரமாக வெயிட் ஏறி போச்சு, ட்ரெஸ் எல்லாம் பத்தலை. அதுவே எனக்கு மென்டலியாக ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. எந்த ட்ரெஸ்ஸுமே பத்தலை. என் கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ட்ரெஸ் வச்சுருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் தான் எனக்கு பத்துது. அதை மாற்றி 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 போட்டுக்கிட்டு கிடக்குறேன் நான். சரி, இந்த அதனால நான் வீடியோவில் வந்து ரொம்ப நல்லாலாம் இருக்க மாட்டேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச விதமாக நான் வந்துமே எல்லாமே ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்ருக்கிறேன். கிச்சன் கா வந்து ரொம்ப சின்னது தான், அதாவது ரொம்ப பெருசாலாம் கிடையாது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது பெருசாக தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். ஓரளவுக்கு ஒரு மீடியமான சைஸு, சின்னது குட்டியாக இல்லாமல், நம்ம ஏற்கனவே பழைய வீட்டில் இருந்து பார்த்திங்களா அந்த மாதிரி குட்டியாக இல்லாமல் ஓரளவுக்கு ஓகே அப்படி தான் இருக்கும். இப்போ நட்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்போ இந்த சிவப்பு அணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு நமக்கு ரிசல்ட் வந்துச்சோ அதுலேருந்து பேரிச்சப்பழம் நிறைய அது சம்மந்தப்பட்டது சிவப்பணுக்கள் அதிகமாக ஆக்குறதுக்கு தேவையானதெல்லாம் அவங்க சாப்பிட சொன்னாங்க பார்த்திங்களா. அதனால எல்லாமே வாங்கிட்டு வந்து இப்போ ஃபில் பண்ணிவிட்டு இருக்கிறோம். பாதாம் வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாமே டப்பா பாட்டிலெல்லாம் கழுவி வச்சுருந்தேன் நான். நான் எப்போவுமே என்னென்னா ஒரு பொருள் காலியாச்சுன்னா அந்த பாட்டிலை கையோட கழுவி காய வச்சுருவேன். அதுக்கப்புறமா நம்ம அதில் என்ன திங்ஸ் போட போகிறோம்னு நமக்கு தெரியாதுல்ல, அதனால் எல்லாமே கழுவி எல்லாம் காய வச்சுப்பேன். சாம் வந்து வேலைக்கு வந்து போயிட்டாங்க, மார்னிங்கே போயிட்டாங்க, எயிட் ஓ கிளாக் வந்து போயிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முடியும் இல்லை மாத்திரை போட்டால் கொஞ்சம் கேர் ஆகிடும். நான் போயிட்டு என்ன பண்ணேன்னா மத்தியானம் கொஞ்சம் பிரேக் டைம் வந்து போயிட்டு எனக்கு நானே பிரேக் டைம் விட்டுட்டு போய் தூங்கிட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு திரும்ப வந்து எல்லாத்தையும் எடுத்து ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இன்னுமே வந்து வேலை முடியல. அதனால் நான் வந்து இது பார்ட் ஒன்னாக போடுறேன். பார்ட் டூ வந்து வீடியோஸ் அப்புறமா உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் எனக்கு இவாமா வந்து இவானா என்னுடைய தம்பி ஒய்ஃபு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா வாட்ஸ்அப்பில். அப்போ என்னுடைய வாட்ஸ்அப் என்னாச்சு தெரியுமா, ஃபுல்லாகவே கரப்ட் ஆகி போயிடுச்சு. வாட்ஸ்அப் எதுவுமே ஒர்க் ஆகலை. எனது மொபைல் ஃபுல்லாகவே ஹேங் ஆகி என்னமோ ஆயிடுச்சு போல், பார்க்கவே முடியல. அப்புறமா சொன்னான் ஜோசப் இது மாதிரி வீடியோ போட்டிருக்கான், என் தம்பி ஒரு வீடியோ போட்டிருந்தான். அந்த வீடியோ வந்து நான் வந்து போஸ்ட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். எப்போவுமே நான் க்ளீன் பண்ணும்போது ஏதாவது வீடு அழகாக பண்ணலாம், இல்லைனா நானே ஏதாவது என்னை மோட்டிவேஷன் பண்ணணுன்ட்டு நான் நினைக்கும் போது எப்போவுமே ஒரு தடை மாதிரி ஏதாவது தப்பாக நடக்கும் எங்கள் வீட்டில், அது யானே தெரியாது. அந்த க்ளீனிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் ஜோசப் வந்து இது மாதிரி வீடியோ போட்டிருக்கான் பாருங்கன்னா. அவன் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டான் தம்பி. அவனுக்கு வந்து இப்போ அந்த ஏஜில் அந்த பக்குவம் வந்து அவனுக்கு வரலன்னு தான் நான் சொல்லுவேன். அவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருபத்தெட்டு வயசு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு பணம் கஷ்ட நெருக்கடி வந்தால் நம்ம ரொம்ப மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடுவோம். அது மாதிரி தான் தம்பி ஆகிட்டான். நாங்களும் எவ்வளோ ஆறுதலெல்லாம் சொல்லி பார்க்குறோம், பார்த்துட்டே தான் இருக்கிறோம். ஏசப்பா கண்டிப்பாக உதவி செய்வார். இப்போது வந்து அவன் வந்து ஓகே ஆகணும். அதுக்காக நீங்கள் எல்லாருமே ஜெபம் பண்ணிக்கோங்க. நான் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து சொன்னாலும் அவன் கேட்குற நிலமையில இல்லை. நாங்களே எங்கள் நாங்கள் இப்போ அவனுக்காக ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கோம் தம்பிக்கு. இது நான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த நியூஸ் வந்துச்சா. உடனே நான் என்ன பண்ணேன்னா அப்படியே எல்லாத்தையுமே விட்டுட்டேன். பாதியிலே இப்போ வீடு வந்து நிற்கிது. நான் மிச்சது க்ளீன் பண்ணி செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சூப்பராக வந்து நான் வந்து போடுறேன். எங்கள் சூழ்நிலை மாறணும், அதுக்காக ஜெபிச்சுக்கோங்க. இப்போதைக்கு எங்களோட சூழ்நிலை, எனக்கும் உடம்பு சரியில்லை, அவனும் ரொம்ப கஷ்டப்படுறான், ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை நம்ம மாட்டிக்கிட்டோம். ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், நான் அவரை நேசிக்கிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக சிச்சை வரும். எப்படி நம்மளை பிசாசு சும்மா விட்டுருவான் சொல்லுங்கள்? நீ நல்லா இருக்கியா, நீ எந்த கஷ்டம் இல்லைனாலும் நீ ஜாலியாக இருக்கியா, நான் எவ்வளோ கஷ்டம் கொடுக்குற பாரு, அப்போ வந்து நீ ஆண்டவரை மறுதளிப்ப பாரு, அப்படி தான் நம்மளை வந்து சொல்லுவான். இப்போ வந்து ஜோசப் வந்து ரொம்பவே பின்னான நிலைமைக்கு போயிட்டான். அதுதான் உண்மை. அவனுக்காக நீங்கள் எல்லாருமே ஜெபம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு இது வந்து அக்கா ஒருத்தவங்க எங்களுக்கு கிஃப்ட்டு பண்ணாங்க, பெயிண்டிங் கிட்டு. அதில் வந்து இந்த பெண்ணை எடுத்துகிட்டு நான் இப்போ ஒன்று ஒரு வேலை இருக்குது, அந்த கிராஃப்ட் செய்யணும், எழுதணும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ தான் அந்த ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணி நான் தான் யூஸ் பண்ண போகிறேன். சாம் தான் யூஸ் பண்ணணும், ஆனால் நான் தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். சில பேர் அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லனே தெரியல. அவங்கெல்லாம் பணக்காரங்களாக பிறந்து வளர்ந்துருப்பாங்க போல், என்னமோ ஓ ஓவராக கமெண்ட் பண்ணுறாங்க. சிரிப்பு தான் வருது. சரி விடுங்க, நம்ம இந்த டாபிக் வருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உட்டன் ஸ்பூன் வேஸ்ட் ஆகிடுச்சா, அதை பெயிண்ட் பண்ணி அதில் வசனம் எழுதியிருக்கேன். அதில் என்ன வசனம் எழுதியிருக்கேன்னா, நான் நீதிமொழிகள்லேருந்து அந்த வசனத்தை வந்து நான் எழுதியிருக்கிறேன். அது என்ன வசனம்னு சொல்கிறேன் பாருங்கள். தன் வாயை நாணம் விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?